அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விசுவாவசு சித்திரை பதினேழாம் தேதி ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய அக்ஷய திருதியை நாளை பத்தி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அக்ஷயம் அப்படின்னாலே மேலும் மேலும் பல மடங்கு பெருகும் அப்படின்றதுக்கான அர்த்தத்தை தான் குறிக்கும். அக்ஷய பாத்திரத்துல நம்ம எதை எடுத்தாலும் அதை அள்ள அள்ள சுரந்துக்கிட்டே இருக்குமா. நன்றா புரிந்து கொள்ளுங்க, அக்ஷய பாத்திரம் கூட எடுக்க எடுக்க தான் சுரக்கும். இதே போலதான் நம்ம கையில் இருக்கக்கூடிய செல்வமும் அள்ள அள்ள குறையாம சுரந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அதை நம்ம அப்படியே பூட்டி வைக்க கூடாது, எடுத்துக்கிட்டே இருக்கணும். செல்வ வளம் அதிகரிக்க செல்வத்தை நம் கைகளால எடுத்து கொடுத்து பழகணும். இறைகிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு கூற்றாகவே சொல்றாங்க. இதை நினைவில் வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அக்ஷய திருதியானது இந்த வருஷம் புதன்கிழமை வருது. அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நன்னாளில நம்ம என்னென்ன விஷயங்களை செய்வதால இரட்டிப்பு பலன்கள், அதாவது செல்வ வளம் அன்றைய நாள் முழுவதும் அந்த வருடம் முழுவதும் அதிகரிக்கும் அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவலை தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். பணத்துடைய அதிபதியான மகாலட்சுமியும் குபேர பகவானையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம பணத்தை அப்படியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே தான் இருக்குமே தவிர அந்த செல்வ வளம் பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நம்மளுக்கு இருக்காதுங்க. இப்படிப்பட்ட இந்த அட்சய திருதியை நன்னாள்ல நம்ம எப்படி வீட்டிலிருந்து வழிபாடு செய்யணும், எந்த நேரத்துல நம்மளுடைய வீட்டுல பூஜை செய்தா நமக்கு லட்சுமி கடாட்சம் பெருக்கும், இந்த அட்சய திருதி நன்னாளில கட்டாயம் எல்லோருக்கும் செய்ய வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நிறைய தகவலை தான் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வீட்டுல பூஜைக்கு, அதாவது பூஜை அறையை எப்படி தயார் செய்வீங்களோ அதே போல தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய திருவுருவ படத்திற்கு முடிந்தா வெள்ளை நிற வாசனை நிறைந்த மல்லிகை பூவை கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கலாம். இறைவனுக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பாயாசம், கற்கண்டு சாதம், அவல் கேசரி போன்ற பொருட்களை நைவேத்தியமாகவும் நம்ம வைக்கலாம். அன்றைய தினம் காலை ஐந்து மணி முதல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள் உங்களுடைய வீட்டுல இந்த அட்சய திருதி பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கணும். அப்படி காலையில பூஜை செய்ய முடியாதவங்க மாலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளார உங்களுடைய வீட்டுல இந்த பூஜையை நீங்க நிறைவு செய்திருக்கணும். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில இந்த அட்சய திருதி என்று ஒரு சிறிய தாம்பூலத்தட்டுல கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி இந்த ஐந்து பொருட்களை வைத்து உங்களுடைய வீட்டுல என்றுமே தன தனித்திருக்க பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னு, வீட்டுல பண கஷ்டம் இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமே வெளிவரணும் அப்படின்னு என்று அந்த ஆண்டவனிடம் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இது எல்லாவற்றையும் விட இன்றைய சூழ்நிலையில் நமக்கு தேவை ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லலாங்க. நமக்கு மட்டும் இல்லாம இந்த உலகமே ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு மனமுருகிய அந்த ஆண்டவனை இந்த நல்ல நாள்ல நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அன்றைய தினம் அட்சய திருதி என்று கட்டாயம் நம்ம எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தான் தானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தானத்திற்கு ஈடு இணை அப்படின்றது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. உங்களிடம் இருக்கக்கூடிய வசதிக்கு ஏற்றவாறு உங்களால முடிஞ்ச அளவுக்கு முடியாதவங்களுக்கு தானம் கொடுப்பது பல கோடி புண்ணியத்தை கொடுக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய பரம்பரைக்கும் இந்த புண்ணியத்தை தேடித்தரும் அப்படின்னு சொன்னா அதுக்கு மிகையாகாது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்தாலுமே இன்னும் என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குங்க. அட்சய திருதியை போய் யாரிடமும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது. என்ன அவசர தேவையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் முன்கூட்டியே அந்த பணத்தை நீங்க தயார் செஞ்சு வச்சுக்கணும். அன்றைய தினம் முக்கியமா கடன் வாங்கி தங்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த வாங்கவே கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை அடமானமும் வைக்கக்கூடாது. பழைய நகைகளை மாற்றி புது நகையும் வாங்கக்கூடாது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்துதான் அன்றைய தினம் புது தங்கம் வாங்க வேண்டுமே தவிர வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை கொடுத்துட்டு தங்கம் வாங்கவே கூடாது. அதுவும் ஒரு வகையில தவறுதான். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த நாள்ல வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டலாமா அப்படின்னு. வாங்கிய கடனை திருப்பி கொடுங்க, ஆனா அந்த கடனுக்கு வட்டி செலுத்தக்கூடாது. திரும்ப திரும்ப வட்டி செலுத்தக்கூடிய நிலைமை அப்படின்றது பிறகு நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். கடனை திருப்பி அடைச்சோம் அப்படின்னா சீக்கிரம் கடன் எல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய யோகம் அப்படின்றது நம்மளுக்கு அந்த நாள்ல கிடைக்குங்க. இருந்தாலும் அன்றைய தினத்துல நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கணும். அதே போல கசப்பான எந்த ஒரு பொருளையும் பெண்கள் வீட்டுல சமைக்கக்கூடாது. பாவக்காய், சுண்டக்காய், கோவக்காய் போன்ற பொருட்களையும் அன்றைய தினத்துல சமைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. மருந்துக்காக பணத்தை செலவு செய்யக்கூடாது. தினமும் மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்களா இருந்தாலும் கூட அன்றைய தினம் நீங்க புதுசா காசு கொடுத்து எந்த ஒரு மருந்தையுமே வாங்காதீங்க. அதுக்கு முன்னாடி நாள்லயே நீங்க உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். ஏதாவது அவசர தேவை இருக்கிறவங்க மருத்துவமனை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா அது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம அன்னைக்கு இந்த ஒரு நல்ல நாள்ல இந்த விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அன்றைய வருடம் முழுவதுமே இப்படிதான் இருக்கும். அன்றைய தினம் எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்காம இருப்பது நல்லது. அன்றைய தினம் வீட்டை ஒட்டடை அடிக்கக்கூடாது, வீட்டை துடைக்கக்கூடாது, பூஜை அறை பாத்திரங்களை அன்றைய தினத்துல தேய்த்து கழுகவே கூடாது.
நம்ம அக்ஷய
அட்சய திருதி நாள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் வேணும், அதாவது முக்கியமா பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ, நம்ம வீட்டை சுத்தம் செய்யறதா இருக்கட்டும், இல்லை பூஜை பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், அக்ஷய திருதிக்கு முன்னாடி நாளே இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லா வேலைகளையும் இன்றே முடி, அதாவது அன்றைய தினத்துக்கு முன்னாடி நாளே எல்லாமே முடிச்சு வச்சுக்கணும். மகாலட்சுமி பூஜைக்கு மட்டும்தான் செய்யணும். அன்றைய தினம் இல்லத்தரசிகள் பாலை திரித்து செய்ய வேண்டிய வேலை எதுவுமே செய்யவே கூடாது. சில வீடுகள்ல பாலை திரித்து பன்னீர் செய்வாங்க. அந்த வேலையை அன்றைய தினத்துல செய்யவே கூடாதுங்க. அது மட்டும் இல்லாம வெண்ணெய் உருக்கி நெய் எடுக்க கூடாது. இந்த தவறையெல்லாம் இந்த அட்சய திருதி நாள்ல செய்யவே கூடாது. வருடம் முழுவதும் நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னா அன்றைய நாள்ல இப்படி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து பக்குவமா செய்வதில் தவறு ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதெல்லாம் பின்பற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் பலன்கள் அப்படின்றது கிடைக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த அட்சய திருதியை நாளில் நம்ம பூஜை முறைகளை மேற்கொள்கிறப்போ நம்ம தட்டில் பணத்தை வைத்து பூஜை செய்வோம். சில பேரோட வீட்டில் நகை இருந்துச்சு அப்படின்னா நகைகள், பண நோட்டுகளை வைத்து நம்ம பூஜை செய்யக்கூடிய வழக்கம் அப்படின்றது இருக்கு. ஏன்னா இந்த அட்சய திருதி அப்படின்றது செல்வத்திற்கும் தங்கத்திற்கும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி அன்றைய தினம் நம்மளுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் தீர நம்ம என்னென்ன விஷயங்களை அன்றைய தினம் கடைபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு புது ரூபாய் நோட்டை எடுத்துக்கிட்டு அந்த ரூபாய் நோட்டை இருந்தாலும் சரி, பத்து ரூபாய் நோட்டில் இருந்து ஐநூறு ரூபாய் நோட்டு வரைக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு அந்த நோட்டு ரொம்பவும் நசுங்காம கொஞ்சம் புதுசாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரே ஒரு துண்டை வசம்ப மகாலட்சுமி பாதத்துல வச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாட்டை நிறைவு செய்துட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து மகாலட்சுமி வழிபாடு செய்தப்புறம் இந்த வசம்பை எடுத்து ஒரு ரூபாய் நோட்டில் வச்சு அப்படியே அந்த ரூபாய் நோட்டை வசம்புல சுற்றிடணும். இது அவிழாமல் இருப்பதற்கு ஒரு மஞ்சள் நூல் போட்டு கட்டிக்கலாம். இந்த நோட்டை அப்படியே உங்களுடைய வலது கை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு பணம் உங்களுக்கு பல மடங்கு பெருகணும் அப்படின்னு என்ற பிரார்த்தனை மகாலட்சுமி தாயாரோட நீங்க வைக்கணும். பிறகு கையோடு வசம்புல சுற்றி வைத்திருக்கக்கூடிய நோட்டை பணம் வைக்கும் பெட்டியில வச்சிடணும். பரிகாரம் இவ்வளவுதாங்க. இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் மாலை மகாலட்சுமி பூஜை செய்யறப்போ உங்களுடைய வீட்டுல செஞ்சீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் பணம் உங்களை நோக்கியே வர தொடங்க ஆரம்பிச்சிடும். வசம்புல பணத்தை எப்படி சுற்றி வைத்திருக்கிறீங்களோ அதே போல அந்த பணம் தினமும் உங்களை சுற்றி வர தொடங்கிரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு துண்டு வசம்பு பணத்தை உங்களுக்கு வசியப்படுத்தி கொடுத்துரும், பண வரவை அதிகப்படுத்தும். இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க அட்சய திருதி நாளில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் அப்படின்றது தீர்ந்து மகாலட்சுமி தாயாருடைய உதவி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த விஷயம் எல்லாமே நம்ம கடைபிடிச்சாலுமே அன்றைய தினம் ரொம்ப ரொம்ப நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா அது தானம் தாங்க. உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இருக்கிறவங்க கட்டாயம் அன்றைய தினத்துல தானம் கொடுத்தீங்க அப்படின்னா செல்வ வளம் அப்படின்றது உங்களுக்கு தான் இரட்டிப்பா கிடைக்கும். இதையும் தாண்டி சில பேர், அதாவது உங்க வீட்டுல பணம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அன்றைய தினத்துல தங்க நகைகளை வாங்கலாம். இப்போ தங்க விலை அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்குன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். சில பேருக்கு தங்கம் வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலையானது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க என்ன இப்ப அக்ஷய திருதி நம்ம செல்வமா இருக்கட்டும் தங்கமா இருக்கட்டும் அதுக்கு அதிபதி அப்படின்னா மகாலட்சுமி தாயார் குபேர பகவான்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதனால அன்றைய தினம் தங்கம் வாங்க முடியாதவங்க சில பொருட்களை, அதாவது மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்களை நீங்க வாங்கலாங்க. சும்மா சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்குனீங்கனாலே போதும், அன்றைய தினத்துல நமக்கு பன்மடங்கு பலன் அப்படின்றது கிடைக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அரிசி, பருப்பு, கோதுமை, நெல், உப்பு, மஞ்சள், குங்குமம் இந்த பொருள் எல்லாமே மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நகைகளை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த பொருட்களெல்லாம் கட்டாயம் அன்றைய தினத்தில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பாட்டுக்கு, அதாவது இந்த மாதிரி தானிய வகைகளில் எந்த ஒரு தட்டுப்பாடுமே அன்றைய முழு வருடமும் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வீடியோவில் அக்ஷய திருதி நாளில் நம்ம என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணும், நம்ம என்னென்ன பொருட்களை தானம் கொடுக்கணும், தங்கம் வாங்க முடியாதவங்க அன்றைய தினத்தில் என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னும், முக்கியமாக இன்னொரு விஷயம், அதாவது பண கஷ்டம் தீருவதற்கு நம்ம என்ன பரிகார முறைகளை இந்த அக்ஷய திருதி நாளில் செய்யணும் அப்படின்னு முழு வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் தான் இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.